வணக்க நேர்களை நீங்கள் அடைந்திருப்பது இந்த ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசியலுக்குமான பலன்கள் பின்வருமாறு மேசராசினியர்களே புதிய செயலில் திட்டங்களை உருவாக்குவீர்கள் குழந்தைகளின் உயர் கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும் ரிசபராசினியர்களே சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும் தாயாருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் மிதுனராசினியர்களே பேச்சு திறமையின் மூலம் கேரியானு குளம் ஏற்படும் உடன் பிறந்தவர்களினால் ஆதாயம் உண்டாகும் கடகராசினியர்களே கணவன் மனைவி இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும் இழுபறியாக சில பணிகளை செய்து முடிப்பீர்கள் சிம்மராசினியர்களே உத்தியோகத்தில் பொறுப்பு மேம்படும் நினைத்து சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும் கன்னிராசினியர்களே எளிதில் முடிய வேண்டிய சில பணிகள் அலைச்சல்களுக்கு பின் நிறைவேறும் வாகனங்களினால் சில விடயங்கள் ஏற்படும் துலாம் ராசி மனதில் முன்னேற்றத்துக்கான சிந்தனைகள் அதிகரிக்கும் நண்பர்களின் வழியில் அனுகூலம் ஏற்படும் விருட்சிகராசி நேயர்களே சுறுசுறுப்பாக விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள் பயணங்களினால் ஏற்பட்ட சோர்வுகள் விளக்கும் எதிர்பாராத சில தனவரவுகள் உண்டாகும் மகர ராசி சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும் மற்றவரிடம் தனிப்பட்ட விடயங்களை பகிராமல் இருப்பது நல்லது கும்பராசினியர்களே நேயர்களே பலம் மற்றும் பல புரிந்து மீனராசினியர்களில் தன வரவுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும் உறவினர்கள் ஆதரவாக செய்யப்படுவார்கள் இத்துடன் இன்றைய ராசிபல நிகழ்ச்சி நிறைவடைந்தது தொடர்ந்தும் நாளை காலை ராசிபல நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்வோம் நன்றி